ஃப்ரெண்ட்ஸ் வணக்கம். ஸோ ஸ்விங் ட்ரேடிங்ல இப்போ நம்ம பார்க்க போற வீடியோ வந்து பார்ட் த்ரீ. பார்ட் ஒன்ல நம்ம என்ன பார்த்தோம்னா ஸ்விங் ட்ரேடிங்னா என்ன, எந்த டைம் ஃப்ரேம்ல நம்ம அனலைஸ் பண்ணோம் அப்படின்றதெல்லாம் பார்த்தோம். செகண்ட் பார்ட்ல வந்து மார்க்கெட் புல்லிஷா இருக்கா இல்லையா, ஏன் மார்க்கெட் டைரக்ஷன் படி நம்ம ட்ரேட் பண்ணணுன்றதை பார்த்தோம். ஸோ இந்த பார்ட்ல நம்ம பார்க்க போறது என்னன்னா ஸ்டாக்ஸை வந்து எப்படி சூஸ் பண்ணணுன்றது அப்படின்னு பார்க்க போறோம். ஸோ ஸ்விங் ட்ரேடிங்க்கு ஸ்டாக்கை சூஸ் பண்றதுக்கு மொத்தம் ஒரு நாலு விஷயத்தை நீங்க மைண்ட்ல வச்சுக்கணும். ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா ஸ்டாக்ல ஹை லிக்விடிட்டி இருக்கா இல்லையான்றதை கன்ஃபார்ம் பண்ணணும். லிக்விடிட்டினா ஒன்றும் இல்லை, நீங்க வாங்குறதுக்கு விற்கிறதுக்கு அங்க வந்து பையர்ஸ் அண்ட் செல்லர்ஸ் வந்து ஸ்டாக்ஸ்ல இருந்தாங்க அப்படின்னா அதை லிக்விடிட்டின்னு சொல்றோம். ஸோ அது வந்து லிக்விடிட்டி அதிகமா இருக்கிற ஸ்டாக்ஸை நம்ம செலக்ட் பண்ணோம். இதுதான் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்டான பார்ட். செகண்ட் நம்ம பார்க்க போறது என்னன்னா ஸ்டாக்கை சூஸ் பண்றதுக்கு ரொம்ப சுலபமான விஷயம் என்னன்னா ஃபர்ஸ்ட் அதனுடைய செக்டாரை அனலைஸ் பண்ணோம் நம்ம. ஏன்னா மொத்தம் ஒரு நாலாயிரம் ஸ்டாக் கிட்ட என்எஸ்சில இருக்கு. ஸோ எந்த செக்டார் வந்து ஏற்றத்துல இருக்குன்றது நமக்கு தெரிஞ்சிச்சு அப்படின்னா அந்த செக்டார்ல நல்ல ஸ்டாக்கை சூஸ் பண்ணிட்டு நம்ம வந்து ஸ்விங் ட்ரேட் பண்ணலாம். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா sector analysis நம்ம வந்து பண்ணி முடிக்கணும். அது எப்படின்றத அந்த வீடியோல பார்க்கலாம். அதுக்கு அடுத்தது அந்த செக்டார்ல நிறைய stocks இருக்கும்ல, ஸோ அதுல எது bullish momentumல இருக்குன்றதை நம்ம ஐடென்டிஃபை பண்ணிட்டு அந்த மொமெண்டம்ல இருக்க ஸ்டாக்கை நம்ம சூஸ் பண்ணணும். இதுதான் வந்து மூணாவது ஸ்டெப். கடைசி ஸ்டெப் என்னன்னு பாத்தீங்கன்னா என்ட்ரி லெவலுக்கு நமக்கு வந்து சப்போர்ட்ல எடுக்கிறதா இல்ல பிரேக் அவுட்ல எடுக்கிறதான்னு கன்ஃபியூஷன் இருந்ததுன்னா அதையும் இந்த வீடியோல எக்ஸ்பிளைன் பண்றேன். எந்த மார்க்கெட் கண்டிஷனுக்கு நம்ம சப்போர்ட்ல எடுக்கணும், எந்த மார்க்கெட் கண்டிஷன் நம்ம பிரேக் அவுட்ல எடுக்கணும்ன்றத டீடைலா நம்ம இந்த வீடியோல பார்க்கலாம். ஸோ ஃபர்ஸ்ட் இப்போ நம்ம என்ன பார்க்க போறோம்னா ஹை லிக்விடிட்டி ஸ்டாக்ஸை ஏன் சூஸ் பண்ணணும் அப்படின்றத உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்றேன். இது பாத்தீங்கன்னா இஸ்மோ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கம்பெனி டெய்லி டைம் ஃப்ரேம்ல வச்சிருக்கேன். இதுல நீங்க பாத்தீங்கன்னா தெரியும், இந்த ஐஃபன் இருக்கு பாத்தீங்களா, வெறும் ஐஃபன் மட்டும்தான் இருக்கும். ஸோ இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ட்ரேடே ஆகலன்னு அர்த்தம். ஒரு நாள் ஃபுல்லா பையர்ஸே இல்லை. ஸோ நம்ம என்ன செல்லிங் ஆர்டர் போட்டாலும் இங்க செல்லிங்கே நடக்காது. இது வந்து ஒரு பெரிய ட்ராப் மாதிரி. என்னன்னு பாத்தீங்கன்னா ஆகஸ்ட் இருபதாம் தேதிக்கு மேல வந்து பாத்தீங்கன்னா ஒரு bullish momentum கொடுத்துட்டு இது ஏற ஆரம்பிச்சிருக்கு. எவ்வளவுல இருந்து அப்படின்னு பாத்தீங்கன்னா நானூறுல இருந்து ஆயிரத்தி முன்னூத்தி அறுபத்தி ஒன்பது லெவல் வரைக்கும் போயிருக்கு. அப்படின்னா என்ன அர்த்தம்னா ஒரு மூணு மடங்கு வந்து பாத்தீங்கன்னா ரெண்டே மாசத்துல ஏறி இருக்கு. ஸோ இந்த மாதிரி ஸ்டாக்கை நீங்க வந்து மார்க்கெட் ஏறுது, இந்த ஸ்டாக் வந்து ஏறுதுன்னு சொல்லிட்டு நீங்க உள்ள போனீங்கன்னா இந்த மாதிரி ட்ராப்ல மாட்டுவீங்க. இப்ப இதுல வந்து பாத்தீங்கன்னா இந்த இடத்துல வாங்கினாங்கல்ல, சோ இதுல இருந்து வாங்கினவங்க யாராலையுமே அவங்களுடைய பிரைஸை விட கம்மியா தான் விற்க முடியும். வித்தாலும் இப்ப வந்து வாங்குறதுக்கு ஆள் இல்லை. இப்ப அவங்க செல்லிங் ஆர்டர் போடுறாங்க, பையரே இல்லை. ஸோ இது எவ்வளவு தூரம் போகுன்றது நமக்கு தெரியாது. ஸோ இந்த மாதிரி stocks, இந்த மாதிரி லிக்விடிட்டி இல்லாத ஸ்டாக்ஸை நீங்க வந்து வாங்கவே கூடாது. வாங்குனீங்கன்னா இந்த மாதிரி ஒரு ட்ராப்ல போய் நீங்க வந்து மாட்டுற மாதிரி இருக்கும். ஸோ எந்த மாதிரி ஸ்டாக்ஸை வாங்கணும் அப்படின்னா இப்போ நான் எஸ்பிஐ வந்து ஒரு எக்ஸாம்பிள் காமிச்சிருக்கேன். இது வந்து பாத்தீங்கன்னா ஒன் இயர் சார்ட். இதுல அந்த மாதிரி ஒரு நாள் கூட வந்து பாத்தீங்கன்னா இருக்கவே இருக்காது.
ஸோ நீங்க எந்த டேட்ல ஒன்னாலும் ஸ்டாக்ஸ்ல வந்து என்ட்ரி எடுத்துட்டு எக்ஸிட் எக்ஸிட் ஆக முடியும். ஸோ இந்த மாதிரி லிக்விடிட்டி இருக்க ஸ்டாக்ஸை தான் சூஸ் பண்ணணும். ஸோ இதை மைண்ட்ல வச்சுட்டு நீங்க ஸ்விங் ட்ரேடிங்க்கு ஸ்டாக்கை சூஸ் பண்ணுங்க. ஸோ இதுல ஒரு சின்ன எக்ஸாம்பிளோட நான் உங்களுக்கு கொடுக்குறேன். உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் கம்மியா இருக்கு, ஒன் இயர் தான் இருக்கு, இப்பதான் நீங்க ட்ரேடிங்க்கு வந்திருக்கீங்கன்னா நீங்க nifty ஃபிஃப்டியில இருக்க ஸ்டாக்ஸை தவிர வேற எதுலையுமே swing trading பண்ணாதீங்க. ஏன்னா nifty ஃபிஃப்டியில இருக்கிற ஸ்டாக்ஸ்லாம் வந்து நிறைய வால்யூம் இருக்கும். நீங்க எப்போ வேணாலும் பை ஆர்டர் போடலாம், செல் ஆர்டர் போடலாம், கண்டிப்பா எக்ஸிக்யூட் ஆகும். ஸோ அதனால நீங்க ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் வந்து nifty ஃபிஃப்டி கொடுங்க. அதோடைய ஸ்டாக் டீட்டெயில் இதில் கொடுத்துருக்கேன், வேணுன்றவங்க இதை எடுத்துக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட் வந்து உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் ஓரளவுக்கு nifty ஃபிஃப்டில நான் swing trading பண்ணி கன்சிஸ்டண்டா ப்ராஃபிட் பண்றீங்க அப்படின்னா நெக்ஸ்ட் நீங்க வந்து மிட் கேப்புக்கு போகலாம். ஸோ உங்களுக்கு ஒரு ஒன் இயருக்கு மேல நீங்க கன்சிஸ்டண்டா ப்ராஃபிட் பண்றீங்கன்னா மிட் கேப்ல இருக்க ஸ்டாக்ஸை போங்க. ஏன் வந்து எடுத்தோன்மே வந்து nifty ஃபிஃப்டினா இதுல வந்து வாலட்டிலிட்டி வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப கம்மியா இருக்கும். ஸோ ஒரு பர்சன்ட் ஒன்றரை பர்சன்ட் ஏறும், அதுக்கப்புறம் ஒரு ஒன்றரை பர்சன்ட் அந்த மாதிரி இறங்கும். மிட் கேப் பண்ணும் போது கொஞ்சம் வாலட்டிலிட்டி அதிகமா இருக்கும். ஸோ இந்த வாலட்டிலிட்டி நீங்க ஹேண்டில் பண்ணணும்னா உங்களுக்கு வந்து ஒரு மினிமம் எக்ஸ்பீரியன்ஸ் வேணும். அதனால ஃபர்ஸ்ட் ஒன் இயர்க்கு nifty ஃபிஃப்டில இருக்க ஸ்டாக்ஸை மட்டும் trading பண்ணுங்க. அதுக்கு அடுத்தது நீங்க மிட் கேப்புக்கு வாங்க. உங்களுக்கு ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் நல்லா கெயின் பண்ணிட்டீங்க அப்படின்னா நீங்க வந்து எதில் வேணாலும் ட்ரேட் பண்ணலாம். அதுக்காக வந்து அந்த இஸ்மோ மாதிரி கம்பெனில போகாதீங்க. மிக்சடு அப்படின்னா ஸ்மால் கேப்ல இருக்க ஸ்டாக்ஸை கூட நீங்க வந்து ட்ரேட் பண்ணலாம். கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி பண்ணணும். எல்லாமே ஸ்மால் கேப்ல எடுத்துட்டு எனக்கு எல்லாம் தெரியும் அப்படின்ற மாதிரி இல்லாம லார்ஜ் கேப்ல கொஞ்சம், மிட் கேப்ல கொஞ்சம், ஸ்மால் கேப்ல கொஞ்சம் போனீங்க அப்படின்னா ரிட்டர்னும் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு டீசெண்டா இருக்கும், ரிஸ்க்கும் வந்து பாத்தீங்கன்னா மீடியம் லெவல்ல இருக்கும். வெறும் ஸ்மால் கேப் எடுத்தீங்க அப்படின்னா ஸ்மால் கேப் இண்டெக்ஸ் எல்லாம் கரெக்ஷன் ஆச்சுன்னா மினிமம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு டென் பர்சன்ட் ஃபைவ் பர்சன்ட் அப்படின்றதெல்லாம் வந்து சாதாரணமா வந்து கரெக்ஷன் நடக்கும். அதனால நீங்க வந்து இதை சூஸ் பண்ணிக்கோங்க. எக்ஸ்பீரியன்ஸுக்கு ஏத்த மாதிரி நீங்க வந்து இந்த இண்டெக்ஸை சூஸ் பண்ணுங்க. nifty ஃபிஃப்டில பண்றதா, மிட் கேப்ல பண்றதா, இல்ல மிக்ஸ் பண்ணி பண்றதா அப்படின்னு சொல்லிட்டு இதுதான் வந்து பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஸ்டெப். செகண்ட் ஸ்டெப் என்னன்னா sector analysis. நான் ஆல்ரெடி சொன்னேன், என்எஸ்சில மட்டும் ஒரு நாலாயிரம் கம்பெனி ட்ரேட் ஆகுது. ஸோ அதை நீங்க எடுத்து பண்றதெல்லாம் வந்து பண்ண முடியாத ஒரு விஷயமா இருக்கும். ஈவன் நீங்க nifty ஃபிஃப்டில பண்ணா கூட ஐம்பது கம்பெனி எடுத்து அனலைஸ் பண்றதுக்கு கொஞ்சம் டிஃபிகல்ட்டா தான் இருக்கும். ஸோ நீங்க என்ன பண்ணா செக்டார் அனலைஸ் பண்ணணும். செக்டார்னும் போது ஒரு அஞ்சாறு செக்டார் நீங்க வந்து அனலைஸ் பண்ணா கூட போதும். நான் ஒரு நாலு செக்டார் அதில் எக்ஸாம்பிள் கொடுத்துருக்கேன். ஃபர்ஸ்ட் வந்து பேங்க் nifty. இப்போ பேங்க் niftyல இது வந்து புல்லிஷ்ல இருக்கா, இது வந்து ஏற்றத்துக்கு வாய்ப்பு இருக்கா அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த சப்போர்ட் எடுத்ததுக்கு அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா ஏற ஆரம்பிச்சிருக்கு. ஸோ இது வந்து ஒரு புல்லிஷ் என்கல்ஃபிங், இது வந்து பாசிட்டிவான விஷயம். ஸோ இது ஏறிட்டு திருப்பி இந்த ரெசிஸ்டன்ஸ் போயிட்டு திருப்பி இங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு பெரிய bullish momentum. ஸோ இந்த மாதிரி செக்டாரே வந்து புல்லிஷ்ல இருக்கு அப்படின்னா நீங்க பேங்க் niftyல இருக்க டாப் டென் இல்ல டாப் ஃபைவ் ஸ்டாக்ஸை எடுத்துட்டு அது எது நல்லா இருக்குன்னு பார்த்து நீங்க சூஸ் பண்ணலாம். அதை நம்ம வந்து கம்மிங் ஸ்லைட்ஸ்ல பார்க்கலாம். ஸோ இப்போ வந்து பேங்க் nifty புல்லிஷ்ல இருக்கு. ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா பெரிய கேண்டில், இது எலிஃபன்ட் பார்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு பெரிய கேண்டில்லாம் வந்தது அப்படின்னா அந்த இண்டெக்ஸே வந்து பாத்தீங்கன்னா நல்லா இருக்குன்னு அர்த்தம். ஸோ பேங்க் niftyல வந்து பாத்தீங்கன்னா இப்போ வந்து bullish momentumல இருக்கு. ஸோ இது வந்து இதை பிரேக் அவுட் ஆயிட்டு இப்போ மேலேயும் ஏறிட்டு இருக்கு. ஸோ பேங்க் nifty புல்லிஷ் அப்படின்னு பார்த்துட்டோம். இன்னொரு செக்டார் பார்ப்போம். இது வந்து மெட்டல் இண்டெக்ஸ். இப்போ மெட்டல் இண்டெக்ஸ் வந்து பாத்தீங்கன்னா இதுல இருந்து பிரேக் அவுட் ஆயிட்டு ஒரு பெரிய எலஃபன்ட் பார். ஸோ இதுவும் வந்து பாத்தீங்கன்னா புல்லிஷ்ல இருக்கு. ஸோ இந்த மாதிரி நீங்க செக்டாரை ஃபர்ஸ்ட் சூஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா ஸ்டாக்கை சூஸ் பண்றதுக்கு ஈஸியா இருக்கும். இப்போ பேரிஷ்ல இருக்கிற மாதிரி ஒரு செக்டார் காமிக்கிறேன். உங்களுக்கு தெரியும் ஐடி வந்து இறங்கிட்டே தான் இருக்கு. ஸோ இப்போ வந்து பாத்தீங்கன்னா ஐடி இறங்கிட்டு தான் இருக்கு. இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா பேரிஷ்ல தான் இருக்கு. இப்போதான் இந்த மொமெண்டம் லைட்டா சேஞ்ச் ஆயிருக்கு. ஸோ வந்து பாத்தீங்கன்னா ஒரு பெரிய இன்கல்ஃபிங். ஸோ இது வந்து இதை பிரேக் அவுட் ஆச்சு அப்படின்னா இந்த மொமெண்டம் கண்டினியூ ஆகும். ரிசல்ட் வேற இப்போ ஸ்டார்ட் ஆயிடுச்சு. டிசிஎஸ் இப்போ வந்து ரிசல்ட் கொடுத்துருக்காங்க. அது ஒரு நியூட்ரல் நியூட்ரல் இருந்து பாசிட்டிவ்னு நம்ம சொல்லலாம். ஸோ அந்த மாதிரி இப்போ ஐடி செக்டார்ல வர ரிசல்ட் நமக்கு வந்து நல்லா இருந்ததுன்னா இது பிரேக் அவுட் ஆயிட்டு மேலே போகும். அப்போ நம்ம வந்து ஐடி ஸ்டாக்ஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா ஸ்விங் ட்ரேட் எடுக்கலாம். ஸோ இப்போதைக்கு இந்த ரெசிஸ்டன்ஸ் பிரேக் அவுட் ஆகாத வரைக்கும் இது வந்து பேரிஷா தான் இருக்கு. நெக்ஸ்ட் வந்து ஃபார்மா. ஃபார்மா வந்து பார்த்தீங்கன்னா சைட்வேஸ்ல இருக்கு. ஸோ இந்த நம்ம என்ன பண்ணோம், அப்போ ஃபார்மால ஸ்டாக்கே பிரேக் அவுட் ஆனாலும் இண்டெக்ஸ் வந்து சைட்வேஸ்ல போகும்போது அதை அவாய்ட் பண்றது நம்மளுடைய ப்ராஃபிட் இம்ப்ரூவ் ஆகிறதுக்கான ஒரு நல்ல விஷயமா இருக்கும். ஸோ இந்த மாதிரி நீங்க ஃபர்ஸ்ட் செக்டார் அனலைஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் ஸ்டாக்கை சூஸ் பண்ணுங்க. இப்போ நம்ம ஆல்ரெடி ஒரு எக்ஸாம்பிள்ல பார்த்தோம், பேங்க் nifty வந்து பாசிட்டிவா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ பேங்க் nifty வந்து பாட்டம் ஆனது வந்து பாத்தீங்கன்னா இந்த இடத்துல செப்டம்பர் ஃபர்ஸ்ட். ஸோ செப்டம்பர் ஃபர்ஸ்ட்ல வந்து பாத்தீங்கன்னா பெரிய ஆப்பர்ச்சுனிட்டி எதுவுமே இல்லை. செப்டம்பர் டென் வரைக்குமே வந்து பாத்தீங்கன்னா பாட்டம்ல தான் இருக்கு. ஸோ நம்ம வந்து என்ன பண்ண முடியும், nifty பேங்கே பாசிட்டிவா இருந்தாலும் இந்த ஸ்டாக்கை நம்ம செலக்ட் பண்ணக்கூடாது. ஸோ ஐசிஐசிஐ நம்ம வந்து செலக்ட் பண்ணக்கூடாது, ஏன்னா அது வந்து பேரிஷ்ல தான் இருக்கு. இந்த ஸ்ட்ராங் சப்போர்ட் வந்து அது பிரேக் அவுட் ஆயிருக்கு. ஸோ நம்ம வந்து என்ன பண்ணோம், ஐசிஐசிஐல என்ட்ரி ஆகிறத அவாய்ட் பண்ணணும். ஸோ வேற என்ன ஸ்டாக் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஆக்சிஸ் பேங்க். ஆக்சிஸ் பேங்க் பார்த்தீங்கன்னா தெரியும், nifty பேங்க் பாட்டம்ல வரும்போது இது ஒரு சின்ன ஒரு புல்லிஷ் கேண்டில் கொடுத்தது. ஆனா வந்து ஒரு நாலு நாளைக்கு வந்து அது சைட்வேஸ்லேயே தான் போயிட்டே தான் இருந்தது. ஸோ எப்போ கிளியரா என்ட்ரி கிடைச்சது அப்படின்னா நமக்கு வந்து டென்த் செப்டம்பர்ல இந்த புல்லிஷ் கேண்டில் ரீட்ரேஸ் ஆயிட்டு அகைன் ஒரு பெரிய புல்லிஷ் கேண்டில், பெருசுன்னு சொல்ல முடியாது, ஒரு நார்மல் சைஸ்ல ஒரு புல்லிஷ் கேண்டில். ஸோ இந்த இடத்துல நம்ம என்ட்ரி எடுக்கலாம். ஸோ நம்ம என்னன்னா ஐசிஐசிஐ பார்த்தோம், டென்த் செப்டம்பர்ல பேரிஷா தான் இருக்கு. நெக்ஸ்ட் ஆக்சிஸ் பார்க்குறோம், ஆக்சிஸ்ல ஒரு புல்லிஷ் கேண்டில் இருக்கு. இந்த இடத்துலயும் வந்து பாத்தீங்கன்னா அது வந்து பிரேக் அவுட் கொடுத்துட்டு தான் வந்து மேலே ஏறி இருக்கு. ஸோ நம்ம என்ன பண்ணலாம்னா ஆக்சிஸ் பேங்கை சூஸ் பண்ணலாம். ஸோ இந்த மாதிரி தான் நீங்க வந்து என்ன பண்ணணும், ஸ்டாக்கை சூஸ் பண்ணணும். ஃபர்ஸ்ட் செக்டார், செக்டார்ல நம்ம nifty பேங்க் பார்த்தோம். அதுக்கு அடுத்து அதுல வந்து என்னென்ன stocks இருக்குன்னு டாப்ல பார்த்தோம். அதுல வந்து ஐசிஐசிஐ ஓகே ஆகல, ஆக்சிஸ் வந்து பாத்தீங்கன்னா இந்த bullish momentum இருக்கு. ஸோ நம்ம வந்து பாட்டம்லயே இருக்கு. அதனால நம்ம என்ன பண்றோம், ஆக்சிஸை சூஸ் பண்றோம். ஸோ இந்த மாதிரி சூஸ் பண்ணீங்கன்னா பெட்டரா இருக்கும். இது வந்து பாத்தீங்கன்னா பிஎஸ்யூ பேங்க்ல கனரா பேங்க். ஸோ இது வந்து nifty பேங்க் வந்து பாட்டம் ஓடிச்சு பாத்தீங்களா ஃபர்ஸ்ட் செப்டம்பர் சேம் டேல வந்து பாத்தீங்கன்னா நான் nifty பேங்க் ஒரு தடவை உங்களுக்கு காமிச்சிடுறேன்.
ஸோ nifty பேங்க் இது வந்து ஃபர்ஸ்ட் செப்டம்பர்ல இந்த மாதிரி ஒரு பாட்டம்ல வந்தது. சேம் டேல பப்ளிக் செக்டார் பேங்க்ல கனரா பேங்க் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு புல்லிஷ் என்கல்ஃபிங் கொடுத்து மேலே ஏற ஆரம்பிச்சிருக்கு. ஸோ நீங்க அந்த டேட்ல கனரா பேங்க் சூஸ் பண்ணியிருந்தீங்கன்னா ஒரு நல்ல ரேலியை கேப்சர் பண்ணிருக்கலாம். நம்ம கனரா பேங்கோட டெக்னிக்கல் அனாலிசிஸ் கூட நம்ம சேனல்ல போட்டிருக்கோம். இதுலயும் நம்ம ப்ராஃபிட்டும் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த மாதிரி நீங்க அனலைஸ் பண்ணீங்க அப்படின்னா உங்களுடைய ப்ராஃபிட் வந்து கண்டிப்பா இம்ப்ரூவ் ஆகும். கன்சிஸ்டன்டாகவும் நமக்கு வந்து ப்ராஃபிட் எடுக்க முடியும். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து நம்ம என்ன பார்த்தோம், லிக்விடிட்டி பார்த்தோம். நெக்ஸ்ட் வந்து sector analysis, ஸ்டாக்கை பார்த்துட்டோம். ஸோ இப்போ என்ட்ரி வந்து எப்போ எடுக்கலாம், சப்போர்ட்ல எடுத்தா ஓகேவா இல்ல பிரேக் அவுட்ல எடுத்தா ஓகேவா அப்படின்னா ரெண்டுமே வந்து கரெக்டான விஷயம்தான். அதை வந்து எந்த மார்க்கெட்டுக்கு அப்ளை பண்ணணுன்றதை பார்க்கலாம். ஸோ இப்போ மார்க்கெட் வந்து ஸ்லைட்டா புல்லிஷா இருக்குன்னு வச்சுங்களேன். இந்த டைம்ல நீங்க வந்து பிரேக் அவுட்ல என்ட்ரி எடுக்கக்கூடாது. இப்போ மார்க்கெட் ஸ்லைட்டா புல்லிஷ் அப்படின்னா இந்த மாதிரி போயிட்டு இருக்குன்னு வச்சுங்களேன், ஸ்லைட்டா தான் ஏறிட்டு இருக்கு அப்படின்னும் போது நீங்க பிரேக் அவுட்ல எடுத்தீங்கன்னா என்ன ஆகும்னா இது வந்து மார்க்கெட்னு வச்சுங்க. ஸோ இப்போ நான் வந்து என்ன பண்றேன், ஸ்டாக்குக்கு உங்களுக்கு காமிக்கிறேன். ஸ்டாக்ல வந்து இப்படி ட்ரேட் ஆயிட்டு இருக்கு. ஸோ இப்போ நீங்க என்ன பண்றீங்க, இது வந்து கொஞ்சம் மேல போயிடுச்சு, இது வந்து பிரேக் அவுட் அப்படின்னு சொல்லிட்டு இந்த இடத்துல எடுத்தீங்கன்னா திருப்பியும் வந்து இது இன்னொரு சைக்கிள் கீழே இறங்கலாம். ஸோ இந்த மாதிரி போகும்போது இது வந்து ஃபேக் பிரேக் அவுட் ஆயிட்டு திருப்பியும் சப்போர்ட்டுக்கு வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஸோ மார்க்கெட் வந்து ஸ்லைட்டி ஸ்லைட்டா தான் வந்து புல்லிஷ் அப்படின்னா நீங்க பிரேக் அவுட்டை அவாய்ட் பண்ணுங்க, சப்போர்ட்ல ட்ரேட் எடுங்க. ஸோ எக்ஸ்ட்ரீம்லி புல்லிஷ் இருக்கு. இப்போ மார்க்கெட் வந்து இப்படி ட்ரேட் ஆகும், நீங்க பார்த்துருப்பீங்க. ஸோ ஒரு வந்து ஒரு சின்ன லோ வரும், அதுக்கப்புறம் ஹை வந்து போயிட்டே இருக்கும். ஸோ இந்த மாதிரி ரொம்ப ட்ரெண்டிங்கா இருக்கு அப்படின்னா நீங்க வந்து என்ன பண்ணலாம்னா இந்த மாதிரி பிரேக் அவுட் ட்ரேடை எடுக்கலாம். ஸோ எக்ஸ்ட்ரீம்லி புல்லிஷ் அப்படின்னா நீங்க பிரேக் அவுட் எடுங்க. ஸோ மார்க்கெட் கண்டிஷன் இது. அப்ப ஸ்டாக்ல எப்படி இருக்கணும் அப்படின்னு பார்க்கலாம். ஸோ மார்க்கெட்டும் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்லைட்டாக தான் புல்லிஷா இருக்கு, ஸ்டாக்லேயும் பெரிய மொமெண்டம் இல்லை. அதனோட எக்ஸாம்பிள் தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கன ஆக்சிஸ் பேங்கை பார்த்தோம். ஆக்சிஸ் பேங்க்ல ஒரு பெரிய புல்லிஷ்லாம் இல்லை, இதை பார்த்தீங்கன்னா தெரியும், இது பெரிய புல்லிஷ்லாம் கிடையாது. ஆனா கனரால வந்து பாருங்க, இப்ப பிரேக் அவுட்னா நம்ம வந்து இந்த மாதிரி கனரால எடுக்கலாம். இப்ப கனரால பிரேக் அவுட்டும் ஆச்சு, ஒரு பெரிய bullish momentum இருக்கு. ஸோ பிரேக் அவுட் ட்ரேட் எடுக்கிறதா இருந்தா நம்ம வந்து கனரால சூஸ் பண்ணலாம். ஸோ ஸ்டாக் மொமெண்டம் எப்படி இருக்கிறதுக்காக உங்களுக்கு காமிச்சேன். ஸோ ஆக்சிஸ் மாதிரி இருந்ததுன்னா நீங்க லோவா இருந்ததுன்னா நீங்க இதை எடுங்க. ஸ்டாக் மொமெண்டம் கனரா பேங்க் மாதிரி இருந்தது அப்படின்னா நீங்க பிரேக் அவுட்ல கூட எடுக்கலாம். ஸோ ஸ்டாக் மொமெண்டமும் ரொம்ப இம்பார்ட்டன்ட். இது ரெண்டுத்தையும் விட ரொம்ப இம்பார்ட்டன்ட் என்னன்னா உங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸ் தான். ஏன் இதை சொல்றேன்னா உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் கம்மியா இருந்தது அப்படின்னா இந்த பிரேக் அவுட்டா ஃபேக் அவுட்டான்றதெல்லாம் வந்து கண்டுபிடிக்கிறது கஷ்டம். ஈவன் வந்து ப்ரொஃபஷனலா ட்ரேட் பண்றவங்க கூட வந்து பாத்தீங்கன்னா சம்டைம்ஸ் வந்து இதை கரெக்டா கெஸ் பண்ண முடியாது. அதனால பிரேக் அவுட் ட்ரேட் வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் ரிஸ்கான விஷயம். ஸோ நீங்க எக்ஸ்பீரியன்ஸா இருக்கீங்க, மார்க்கெட் வந்து ஸ்லைட்டா புல்லிஷ் அப்படின்னா நீங்க சப்போர்ட் லெவல்லே ட்ரேட் எடுங்க. ஸோ அதுதான் வந்து உங்களுக்கு வந்து பெஸ்ட் ஆப்ஷனா இருக்கும். ஏன்னா சப்போர்ட்ல இப்படி போயிட்டு இருக்குன்னு வச்சுங்களேன், இது அவ்வளோ சீக்கிரத்துல கீழே வந்து பிரேக் அவுட் ஆயிட்டு போறதுக்குன்னா சான்சஸ் வந்து ரொம்ப கம்மி. ஸோ நம்ம மார்க்கெட் வந்து ஸ்லைட்டா புல்லிஷ்ன்னு சொல்ற கண்டிஷன்ல அவ்வளோ சீக்கிரத்துல பிரேக் அவுட் ஆயிட்டு கீழே போகாது. ஆனா இந்த பிரேக் அவுட்ல நம்ம எடுக்கிறோம் பாத்தீங்களா, மேல ரெசிஸ்டன்ஸ் மேல பிரேக் அவுட் ஆகுது பாத்தீங்களா, இது என்ன ஆகும்னா திருப்பி கீழே வந்து இந்த சப்போர்ட்டை போய் டச் பண்ணும். ஸோ முடிஞ்ச வரைக்கும் எக்ஸ்பீரியன்ஸ் கம்மியாக இருக்கும் போது மார்க்கெட் வந்து ஸ்லைட்லி புல்லிஷ் தான் இருக்குது அப்படின்னா நீங்கள் சப்போர்ட்ல ட்ரேட் எடுக்கிறது தான் வந்து ஒரு பெஸ்ட் ஆப்ஷனாக இருக்கும். பிரேக் அவுட் ட்ரேடை அவாய்ட் பண்ணுங்க. ஸோ இதுதான் வந்து என்ட்ரி லெவல், சப்போர்ட் எடுக்கிறதா பிரேக் அவுட் எடுக்கிறதா அதுக்கான கண்டிஷன்ஸ். ஸோ உங்களுக்கு எதனா டவுட் இருந்ததுன்னா கண்டிப்பாக வந்து கமெண்ட்ஸில் சொல்லுங்க, நான் முடிஞ்ச வரைக்கும் ரிப்ளை பண்ணுறேன். அதே மாதிரி டெலிகிராம் சேனல் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன், வேணுன்றவங்க ஜாயின் பண்ணீங்க. என்னால் முடிஞ்ச அப்டேட்டை நான் அதில் கொடுத்துட்டு இருப்பேன். மார்க்கெட்டோடைய மூவ்மெண்ட்ஸாக இருக்கலாம், இல்லை வந்து இம்பார்ட்டன்ட் நியூஸ் எதனா இருந்ததுன்னா கண்டிப்பாக அதில் அப்டேட் பண்ணுவேன். So thank you.